சிறகடிக்க ஆசை இன்றைக்கான எபிசோடில் மீனா தனக்கு கிடைச்ச அந்த பெரிய ஆர்டரை பற்றி முத்துட்ட சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்காங்க. முத்து அது எப்படி மீனா உனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்சது அப்படின்னு கேட்டு சந்தோஷப்படுறாரு. அதுக்கு மீனாவும் இது சத்யா தாங்க வாங்கி கொடுத்தான் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய ஆர்டரை செய்கிறதுக்கு பணம் அதிகம் செலவாகுமே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மீனா வந்து நம்ம ரவிஸ்ருதிக்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரவிஸ்ருதிக்கிட்ட பேச போகிறாங்க. இவங்க முத்து மீனாவை பார்த்ததுமே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது மீனா வந்து தனக்கு கிடைச்ச அந்த பெரிய ஆர்டரை பற்றி சொன்னதும் ரவியும் ஸ்ருதியும் ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அப்போது எங்களுக்கு ஒரு இந்த ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு 50,000 பணம் தேவைப்படுது அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கு ரவி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதி முகத்தை பார்க்குறாரு. உடனே ஸ்ருதி என் முகத்தை ஏன் பார்க்குற அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா அவர் உங்ககிட்ட சம்பந்தம் கேட்குறாரு, உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு அப்புறமா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி முத்து மீனாவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கு ஸ்ருதி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் இன்னும் வந்து வளரணும், நாங்கள் உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ஃபோனில் அந்த பணத்தை அனுப்புறதுக்கு போகிறாங்க. அப்போது ரவி நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி செல்லமாக சண்டை போடுறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பேசி 25,000 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த பணத்தை வந்து இப்போது முத்து மீனாவுக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஜயா வந்து டான்ஸ் ஸ்கூலில் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அங்கே இந்த ரமணியம்மா இருக்காங்க இல்லையா, நம்ம மீனாவோட எதிரி, அவங்க இப்போ விஜயாட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அப்போது சிந்தாமணிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அதில் இவரோட அந்த எடுபடி இருக்கான் இல்லையா, ஸோ நமக்கு ஒரு மண்டபத்தில் ஆர்டர் தராமல் மீனாவுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே ரமணி அம்மாவுக்கு செம்மையாக கோவம் வருது. அதுக்கப்புறமா இதை நினச்சி அந்த ரமணி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது விஜய் அங்கே போய்ட்டு ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த ரமணி அம்மா ஒரு ட்ராமா போட்டு, நான் கேள்விப்பட்ட விஷயம் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, நீங்கள் என்கிட்ட இவ்வளோ பாசமாக அன்பாக நடந்துக்கிறீங்க, ஆனால் உங்கள் மருமக உங்களை தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கா, உங்களுக்கு அவளை பிடிக்கலையா, அதனால தான் அவள் பூ கட்டி உங்கள் கொட்டத்தை அடக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களா, ஸோ இது கேட்கும்பொழுது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு ட்ராமா பண்ண விஜயாவுக்கு செம்மையாக கடுப்பாகுது. அதோட உங்கள் மருமக இப்போ ஒரு ஆர்டர் எடுத்திருக்கா, அதை செஞ்சு முடிச்சிட்டான்னா அவனுக்கு லட்சக்கணக்கில் வந்து லாபம் கிடைக்கும், அப்புறம் உங்களை மதிக்கவே மாட்டான் அப்படின்னு இப்போ விஜயாவை இந்த ஏற்றி விடவும் விஜயா இப்போ வீட்டுக்கு போய்ட்டு செம்மையாக சத்தம் போட்டிருக்காங்க. மீனாவை அந்த ஆர்டரை பண்ண விடாமல் என்னெல்லாம் பண்ண முடியுமோ இப்போ மீனா வீட்டிலேயே வச்சு அந்த ஆர்டர் பண்ண முடியாமல் பண்ணுறதுக்கு அது மேலேயும் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா செம்ம மாசாக அந்த ஆர்டரை பண்ணி முடிக்க போகிறாங்க. வீட்டுக்கு போய்ட்டு இந்த விஜயா பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி ஊரெல்லாம் நீ வந்து என்ன பேசிகிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நீ வீட்டுக்குள்ளே தான் நான் அத்தை அத்தைன்னு சொல்லி சொன்னாலும் வெளில போய் நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் உங்ககிட்ட யார் என்னை பற்றி தப்பாக சொன்னால் நான் எதுவுமே வந்து உங்களை பற்றி யார்கிட்டையும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் இந்த விஜயா எதையுமே காதில் வாங்கலை. அப்போது இந்த ரோகிணி இருக்காங்கல்ல, ரொம்ப நல்லா மேலே பேசிகிட்டு இருக்க ரோகிணி வந்து விஜயாவுக்கு சப்போர்ட்டாக எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி மீனா மேலே இந்த விஜயா இன்னும் கோவப்படுற மாதிரியே வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை உன்கிட்ட மீனா தப்பாக பேசுனா அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த சிந்தாமணி, அதாவது ரமணி அம்மா பேரை பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை. அப்போது மீனாவுக்கு சப்போர்ட்டாக ஸ்ருதி பேசுகிறாங்க. இதனால் விஜயா கோவப்பட்டு திட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு எபிசோடில் இந்த விஜயா பார்த்திங்க அப்படின்னா மீனாவை வீட்டுக்குள்ளேயே வச்சு அந்த ஆர்டரை பண்ண விடாமல் கெடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நீ அதை பண்ணு இதை பண்ணு, என் தலைவலிக்குது, ஸோ சுடுத்தண்ணி வச்சு கொடுன்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சு அடக்க பார்ப்பாங்க. ஆனால் மீனா செம்ம ஸ்மார்ட்டாக ஸ்ருதி வாங்கி கொடுத்த அந்த ஃபோன் மூலமாகவே எல்லா வேலையும் பக்காவாக பண்ணி முடித்து அந்த ஆர்டரையும் செம்ம சூப்பராக பண்ணி முடிக்க போகிறாங்க. ஸோ மாஸ் காட்ட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வீவர்ஸ், நாளைக்கு எபிசோடில் நம்ம மீனா இந்த விஜயா முகத்துலேயும் அந்த ரமணியம்மா முகத்துலேயும் செம்மையாக கறியை பூச போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.